அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பீஃப் கொத்து ஃப்ரை. இந்த கறி வந்து குக்கரில் போட்டு வேக வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. இந்த தோசை தவாவில் நம்ம வறுக்கிறதுலையே இது நல்லா குக் ஆயிரும். இதில் அதிகமாக ஆயில் சேர்க்கணுங்கிற அவசியமும் இல்லை. ரெண்டு ஸ்பூன் ஆயில்லையே நம்ம இந்த கறி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கால் கிலோ பீஃப் வந்து கைமாக்குன்னு நல்லா கறிக்கடையிலே கொத்தி பொடியாக கொத்தி வாங்கிட்டு வந்துக்கோங்க. அதை நல்லா கழுவி அலசி எடுத்துட்டு ரெண்டு ஸ்பூன் சில்லி சிக்கன் மசாலா அது வந்து போட்டுக்கோங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு உப்பு இருக்கும், அதனால் உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து அளவாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மூணு பொருள் மட்டும்தான் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கறி பெரட்டுறதுக்கு இந்த மூணு பொருள். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது எக்ஸ்ட்ரா மற்ற வெங்காயமெல்லாம் அதெல்லாம் கறி பெரட்டும் போது போட்டுக்கலாம். இந்த மூணு பொருள் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். அதில் கால் கிலோ கறிவை ரெண்டு தடவை பிரித்து போடணும். கறி போட்ட உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம், நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்கும். குடமிளகா ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சு அதுவும் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் சோம்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃப்ரை ஆகும் போதே கொஞ்சம் கூட சில்லி சிக்கன் மசாலா அப்படியே மேலாப்பில் ஒரு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க.